அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒரு கிராமத்தில் ஒரு மனைவியும் கணவரும் 2 பேரும் இருந்தாங்க. அவங்களுக்கு 4-5 பசங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஸ்கூல்ல ஆயாம்மா வேலை பார்த்தாங்க அந்த அம்மா. அந்த ஐயா வந்து ஏழை தொழிலாளி. அவங்க வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு 15 ரூபா சம்பளம் அந்த காலத்துல. அதை வச்சு அவங்க அந்த பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. நம்ம படுற கஷ்டம் மாதிரியே அடுத்தவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது நம்ம கண்ணு முன்னாடி. அதனால நம்மளால முடிஞ்ச உதவிய 10 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரும் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைய தினம் வரைக்கும் அந்த பொண்ணும் அந்த அவங்க பையனும் இன்னைய வரைக்கும் கேட்டுக்கிட்டு அதே மாதிரி 10 பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணை அந்த அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பொண்ணை வளர்த்து நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பிள்ளைங்களும் நல்லபடியா இன்னைக்கு வேலைக்கு போறாங்க எல்லா பசங்களும். அந்த பொண்ணோட கணவரும் அதே மாதிரி அந்த பொண்ணுகிட்ட சொன்னார், 10 பேருக்கு உன்னால முடிஞ்ச உதவியை நீ செய்யணுமா அப்படின்னு சொல்லி அந்த கணவரும் அந்த பொண்ணுக்கு அதே மாதிரி சொல்லி கொடுத்தாரு. அந்த அம்மாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துகள். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். அந்த பொண்ணும் அவங்க பசங்க கிட்ட நம்மளால முடிஞ்ச உதவிய 10 பேருக்கு நம்ம செய்யணும்ப்பா அப்படின்னு எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் அவங்க பசங்க கிட்ட சொன்னாங்க. அவங்க பசங்களும் அதே மாதிரியே கேட்குறாங்க இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு அந்த குடும்பத்தை பார்த்தா. ரொம்ப நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. அவங்க குடும்பம் வாழ்க வளமுடன்.